வாழ்க வளமுடன். எளியமுறை உடற்பயிற்சியில் அமைந்திருக்கும் முத்திரைகள் குறித்த தொடர்பதிவுகளில் ஏழாம் பகுதி பார்க்கலாம். இது ஆறாவது பயிற்சியான மகராசனம் என்ற பயிற்சியாகும். தரையில் படுத்து உடலை திருப்பி முடுக்கும் இந்த மகராசன பயிற்சி முதல் நிலையில் சின் முத்திரை வைத்துக் கொள்கிறோம். சின் முத்திரை குறித்து ஏற்கனவே பார்த்தோம். எனினும் இந்த பயிற்சியில் எப்படி உதவுகிறது என்பதையும் நாம் அறிந்து கொள்வோம். ஆள்காட்டி விரலை கட்டை விரல் நுனியில் தொட்டுக்கொள்வதே சின்முத்திரை ஆகும்.
இந்த சின் முத்திரை ஞான முத்திரை என்றும் அழைக்கப்படும். மகராசனம் பயிற்சி முதல் பகுதியில் இரண்டு கைகளிலும் சின் முத்திரை என்ற ஞான முத்திரை வைத்துக் கொள்கிறோம். பயிற்சியின் எந்த நிலையிலும் இந்த முத்திரை அமைப்பு மாறுவதில்லை. அதுபோல கை அமைப்பும் மாற்றிக்கொள்வதில்லை. உடலுக்கு பக்கவாட்டில் இருபுறமும் நீட்டியபடியே வைத்திருப்போம் என்பதை அறிக. இந்த முத்திரையில் கட்டை விரல் என்பது நெருப்பு என்ற பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு ஆகும். ஆள்காட்டி விரல் என்பது காற்று என்ற பஞ்சபூதத்தின் வெளிப்பாடு ஆகும்.
இந்த சின் முத்திரை எத்தகைய பலனை மகராசன பயிற்சியோடு தருகிறது என்று பார்க்கலாம். முதலாவதாக உடலில் காற்று ஓட்டத்தை சமநிலை செய்கிறது. அதனோடு கூடிய வெப்ப ஓட்டத்திற்கும் இரத்த ஓட்டத்திற்கும் துணையாக இருக்கிறது. பயிற்சியினால் ஏற்படக்கூடிய ஆற்றல் இழப்பை சரி செய்கிறது. பயிற்சியில் நம் கவனத்தை செலுத்திட உதவுகிறது. ஆக்கினா சக்கரத்தையும் உடலில் பரவி இருக்கின்ற நரம்புகளையும் தூண்டுகிறது. மன ஓட்டத்தை அமைதி செய்கிறது. சோர்வை குறைக்கிறது. ஆர்வத்தை கூட்டுகிறது. கூடுதலாக இன்னொரு சிறப்பும் தரும்.
மகராசனத்தின் வழியே முதுகுத்தண்டில் உள்ள ஒவ்வொரு எலும்புகளும் பலம் பெறவும் அவற்றில் தேங்கியிருக்கின்ற காற்று வெளியேறுவதற்கும் வழி கிடைக்கும். அதனோடு இந்த சின் முத்திரையும் துணையாக இருந்து உதவுகிறது. மகராசனத்தின் இரண்டாவது நிலையில் முத்திரை ஏதுமில்லை. மேலும் இதுவரை ஏழு பகுதிகளாக எளிய முறை உடற்பயிற்சியில் இருக்கின்ற முத்திரைகளும் அதன் பயன்களும் பார்த்து வந்தோம். மீண்டும் இந்த பதிவுகளை தொடர்ச்சியாக கண்டு நல்ல விளக்கம் பெற்று பயிற்சியாலும் நல்ல பயன் பெற வாழ்த்தி மகிழ்கிறோம். வாழ்க வளமுடன்.
வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.